First Mysore War, அதாவது ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே நடைபெற்ற முதல் போர். அது எந்த வருஷம்னா 1767 69, 67 60. ஜலபத் ஜங்க்கும் ஹைதர் அலிக்கும் இடையே வந்து ஒரு உடன்படிக்கை, உங்க ரெண்டு பேரும் பரஸ்பர உடன்படிக்கை போடுறாங்க. இதனால கடுப்பான ஆங்கிலேயர் வந்து போர் அறிவிக்கிறாங்க. யாருக்கு எதிராக? ஹைதர் அலிக்கு எதிராக போர் அறிவிக்கிறாங்க. 1767ல ஹைதர் அலிக்கு எதிராக போர் அறிவிக்கிறாங்க. இதுல வந்து போர் அறிவிச்சுட்டு 1768ல நிக்சன்றவர் போர் தொடுக்கிறாரு. போர் தொடுக்கும் போது ஹைதர் அலி தான் வின் பண்றாரு. பாராமஹால்னா சேலம், ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்பாங்க. பாராமஹால்னா சேலம், அதை வந்து ஹைதர் அலி கைப்பற்றாரு. கரூர், ஈரோட கைப்பற்றாரு. அதுக்கப்புறம் ஹைதரோட தளபதி வந்து பசலுல்லா கான், அவர் வந்து மதுரை திருநெல்வேலிக்கு எந்த எதிர்ப்பும் இல்லாம போறாரு. பசலுல்லா கான் வந்து எந்த எதிர்ப்பும் இல்லாம போறாரு. ஹைதர் அலி வந்து தஞ்சாவூர் கடலூருக்கு எந்த எதிர்ப்பும் இல்லாம போறாரு. ஆங்கிலேயருக்கு ஒரு இது உண்டு, என்னன்னா அவங்க தோக்குற மாதிரி இருந்தா உடனே உடன்படிக்கை போட்டுவாங்க. அதுதான் மெட்ராஸ் உடன்படிக்கை 1769.